நேசிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய, இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற, இதோ பார்த்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளையும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களையும், எல்லா மிருக ஜீவன்களையும் ஆண்டவராகிய இயேசு நேசிக்கிறார்.
சாமி சாமி சாமி, உன்னை பார்க்கலான்னு ரொம்ப ரொம்ப ஆசை வந்ததுடா சாமி.
ஆ, யாருப்பா? ஆ, நேத்து வந்து நீயப்பா? ஆ ஆ சொல்லுப்பா. அப்படியா?
சாமி
ஆ என்ன?
ஓ சாமி
ஆ சொல்லுப்பா. நீ தான் தொழில் என்ன தூக்கி போட்ட?
சாமி, இல்லை சாமி, நீ ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி.
ஆ
சாமி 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 பாருங்க சாமி.
என்னப்பா தொழில் சொன்ன தூக்கி போட்ட, என்னாச்சு?
ஐயோ சாமி, இல்லை சாமி, சாமி இல்லை சாமி, சாமி ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
இதுதான் தொழில்னு சொன்ன, இதுதான் வேணும்னு, இதுலதான் சாப்பிடுறேன்னு, இதுலதான் சம்பாதிக்கிறேன்னு, ரத்தம் சிந்தி சம்பாதிக்கிறேன்னு, பிச்சை எடுத்து சம்பாதிக்கிறேன்னு, இது இப்ப தூக்கி போட்ட என்னாச்சு?
சாமி நீ சொன்னியே அந்த இயேசு இயேசு சாமி, அந்த இயேசு சாமி ரொம்ப நல்ல சாமி.
இயேசு சாமி, ஆண்டவராகிய இயேசு. ஆ
சாமி
இயேசு சாமி நல்ல சாமி நீ சொல்ற.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சாமி நான் பார்த்ததே இல்லை சாமி.
ஆ என்ன ஆச்சு?
ஆ சாமி, நீ சொன்ன மாதிரியே பத்து வருஷமா இந்த கொளத்தூர் பஜார்ல சாமி ஒரு கைவாத மூஞ்சி டீ கடை வச்சிருந்தது.
ஆ சொல்லுங்க. இயேசு சாமி உங்களுக்கு என்ன பண்ணாரு? ஆ ஆ ம் ம் அச்சோ.
டெய்லி பிச்சை எடுப்பேன், பத்து ரூபாய் ஈவாது.
ஆ கஞ்சன்.
காலையில போனா சாயந்தரம் வேணும், சாயந்தரம் போனா காலையில வேணும்.
ஆ ம் சாயந்தரம் போனா அப்படி ஒரு கஞ்சன்.
அது மூஞ்சா சாமி.
ஆ என்ன ஆச்சு?
ஆனா இப்ப அந்த மூஞ்சி ஐயோ பால் வடிது சாமி மூஞ்சில.
துரத்தி விட்டான். என்ன ஆச்சு? துரத்தி விட்டான். ஆச்சு துரத்திட்டானா?
ஆ நீ வர சாமி, நீ நான் நூறு ரூபாய் தர, இவனு இருபது ரூபாய் தராங்க.
என்ன ஆச்சு? எப்படி என்ன ஆச்சு? ஆ
அந்த சாமி இதாக்குதாங்க சாமி மூஞ்ச காமி.
ஆ ஒரு பக்கம் இருக்கிறாரு.
அந்த சாமி பத்தாயிரம் பத்தாயிரம் வேலை தெரிஞ்சு சாமி.
விரட்டு விரட்டினாரு அந்த சாமி.
தோரா தோரா கை தட்டு.
பத்தாயிரம் கை தட்டு கை தட்டுங்க.
ஆமா சாமி.
உன்னை பத்து பைசா எல்லாம் துரத்தனா அவனா?
ஐயோ அவனா இல்ல, அவரு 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 ஆமா
அவர் சார். அவரு ஓகே. பத்தாயிரம். அந்த கஞ்ச மனசு மாறிட்டானா?
அந்த எச எச சாமி மாத்துச்சு, அந்த எச சாமி மாத்துச்சு.
ஓ அவரு மாத்திட்டாரா? இயேசு சாமி மாத்திட்டாரா?
நான் கொரக்குட்டு தொண்ணுட்டு கொரக்குடுக்கு முன்னாடி நீ சொன்ன மாதிரி அந்த எச எச கிட்ட பிரார்த்தனை பண்ணு.
ஆ நான் சொன்ன செஞ்சேன். ஓ நான் சொன்னது அப்படியே செஞ்சு கேட்ட அவர்கிட்ட உன் கஷ்டத்தை சொல்லி கேட்ட.
அப்படியே கேட்டாரு,
ஆஹ் உன் வேதனையை இயேசு சாமி கிட்ட சொல்லிட்ட.
அப்படியே கேட்டாரு.
ஓஹோ, நீ நிம்மதியா வாழணும்னு இயேசு சாமி கிட்ட கேட்ட, சமாதானமா இருக்கணும்னு இயேசு சாமியை கேட்ட. மொத்தத்துல நீ கண்ணீர் விட்டு கேட்டிருக்க போல, ஓ வேதனையெல்லாம் சொல்லிட்ட போல.
ஐயோ ஏன் சொல்றேன் சொல்லிட்டேன்.
ஓ அதனாலதான் மனசு மாறிச்சா?
அதனால தான்
கஞ்ச மனச மாத்தினவர் இயேசு சார்.
கொஞ்சம் சாரி
சார் கஞ்ச சார், கஞ்ச சாருடைய மனசைய மாத்திட்டாரு இயேசு.
சாமி, எங்க ஓனரு ஓனரு
ஓனர் முதலாளி. பாருப்பா, முதலாளி மனச மாத்தினது யாரு?
சாமி டீ கடையை காணோம், ஆளையும் காணோம். இதோ வராரு எங்க ஓனரு.
ஆ ம் கஞ்ச சாரு.
சாமி ஓனரு நீ வா, உனக்கு ஆண் புள்ளியா பிறக்கும்,
ம் கை தட்டு கை தட்டுங்க.
நீ பொண்டாட்டி நல்லா இருப்பா.
இப்படி வாழ்த்துட்டியப்பா, என்ன சம்பளமே கொடுக்கல. சரிப்பா, நான் பாப்பா ஒரு நைட்ல உன் மனசையே மாத்திட்டாரு இயேசு.
ஆமா சாமி, மாத்திட்ட சாமி.
நீ கேட்ட உடனே மாத்திட்டாரு. ஆஹ் அடேங்க சாமி.
சக்தி வாய்ந்த சாமி, ஜோராவர் கை தட்டு. ஏசம்மா ஏசாமி, ஜோராவர் கை தட்டு. சக்தி வாய்ந்த சாமி இது.
சரி, இப்போ நீ உன்னோட மனசு உன்னோட அவரு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்த ஏசப்பா பத்தி நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேச போறேன்.
ம். ஆமா, நீங்க சொல்லுங்க சாமி.
கொஞ்ச நேரம் இப்படி அமைதியா இரு.
சாமி வந்தா சாமி.
ஆ, நான் பேசுறேன். இப்ப பாருங்க, இப்ப பாத்தீங்களா முக்கியமான நேரம் இது. ஒரு இயேசு சாமி கிட்ட போய் விண்ணப்பம் பண்ணாரு, ஜெபம் பண்ணாரு. உடனே இயேசு சாமி யாருடைய மனசு